அவர் ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு பேச்சு திறன், சூழ்ச்சிகளை வெல்லக்கூடிய ஒரு திறன் அந்த மேஷ ராசிக்கே உரித்தான ஒரு விஷயம். என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் சோம்பலாக இருப்பாங்க. பார்க்கலாம், ஒரு முயற்சி எடுக்கும்போது அதீத வீரனாக செயல்படக்கூடிய வகையிலையும் கொஞ்சம் சோம்பேறித்தனமும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஏன்னா ஒரு காரியத்தை சரியாக பண்ணணும், முறையாக பண்ணணும், சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்க எடுக்கக்கூடிய மெனக்கெடுகள் நம்மளுக்கு என்ன தெரியும்னா, என்னடா இவர் ஒரே முடிவே கொடுக்க மாட்டாங்கிற அப்படின்ற மாதிரி சூழ்நிலையெல்லாம் தெரிஞ்சிடும். பட் இவர்களுடைய சொத்துக்கள் அமைப்புகள்லாம் பார்த்தோம்னா பல தலைமுறைக்கு செல்லக்கூடிய விஷயமாக இருக்கும். மேஷராசியில் ஒரு சொத்து வாங்கி ஒரு வீடு கட்டுறார் அப்படின்னா அவரே வாங்கி அவரே அனுபவித்து அவரே அழிச்சிட மாட்டார். பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் ஒரு மூன்று தலைமுறைக்கு செல்ற மாதிரி சொத்துக்களை சேர்த்து வைத்து விட்டு செல்லக்கூடிய ஒரு ராசி என்னன்னா மேஷ ராசி. அறிவாற்றல் மிகுந்த ராசி, ஆற்றல் மிகுந்த ராசி, ஷார்ப் மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி.